ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி கோட்டை arima sangam அப்படின்ற arima sangam வந்து உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை வச்சு மெகா இலவச மருத்துவ ஆலோசனை முகாம் வந்து வச்சுருக்காங்க. அதை தாங்க ஃபுல் வியூ பார்க்க போகிறோம். ஏன்னா உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்களை வச்சு பண்ணுறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதை வந்து இங்கே இருக்க arima sangam வந்து பண்ணுறாங்க. ஃபுல்லாக போய் பார்க்கலாங்க, எந்தெந்த டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, என்னென்ன மாதிரி இருக்காங்க, யார் யார் இன்சார்ஜ், அவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மக்களே, இந்த ஸ்கூலில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த மருத்துவ முகாம் வந்து நடத்துகிறாங்க. இந்த மருத்துவ முகாமுக்கு முக்கியமான சில டாக்டர்ஸ் வராங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோக்கன் முறைப்படி வந்து தான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்க்கப்படுது. இதை வந்து நம்ம போன டைம் வந்து வெறும் 8 மணி தான். 8 மணிக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ மக்கள் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. நீங்களே பார்க்கலாம், ஒவ்வொருத்தராக வந்து டோக்கன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு எவ்வளோ பேர் வந்து அவங்களோட உழைப்பு சேவைகளை கொடுக்குறாங்கன்னு வந்து பாருங்கள். இந்த மருத்துவ முகாமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வயசானவங்க வந்து அவங்களோட ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கிறாங்க, மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கிறாங்க. இதை கண்டக்ட் பண்ணுறது யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா பரமத்தி கோட்டை அரிமா சங்கத்தில் இருக்கவங்க தான் பண்ணுறாங்க. அதோட நிர்வாகிகள் அங்கே இணைஞ்சு நின்று அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கான டோக்கன்ஸை வாங்கிட்டு அவங்க போய் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வரவங்களுக்கு காஃபி கூட கொடுக்குறாங்கங்க. டாக்டர்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கான மேடைகள் அமைச்சிருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். இந்த மேடை அமைக்கிறதுக்கு, இந்த இடத்துல நடக்கிறதுக்கான வசதிகளை வந்து அங்கே இருக்க ஸ்கூலோட ஹெச்எம் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரீயான அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி செக்ஷன்ஸ் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி அங்கே வந்து மக்கள் வந்தால் அவங்களுக்கு எந்த ஒரு நோய் தொற்றும் இந்த இடத்துல இருந்து பரவாத அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி நல்ல விதமாகவே செஞ்சு வச்சுருக்காங்க. இதை மக்கள் ரொம்பவே வரவேற்கிறாங்க. மக்கள் இது அதிகமாக பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம போன டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாகவே வண்டி இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் நிறைய வண்டிங்க வந்துருச்சு. டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக காத்திருந்தால் அந்த ஜெம் மருத்துவமனையிலேருந்து மருத்துவ குழு வந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம ஹாய் சொல்கிறாரு, அதனால் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணிக்கலாம். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிமா சங்கத்தோட செயலாளருங்க. இவர் நம்ம அண்ணா தான். டாக்டர்ஸ் பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு வேனில் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த முகாம் வந்து ஆரம்பிக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க வந்த உடனேயுமே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸ் விட்டுட்டு வந்த அவங்களோட குழு என்ன பண்ணிட்டாங்கன்னா டோக்கன் கொடுத்தபடி அவங்க எல்லாத்தையுமே வர வச்சு அவங்களுக்கான மருத்துவ சேவைகளை உடனேக்குடனே ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க வந்த வேலையை தரமாக செஞ்சாங்க.
அரிமா சங்கத்தோட நிர்வாகிகள்லாம் போயிட்டு டாக்டர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். அப்புறம் டாக்டர்ஸை உள்ளே அழைச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் போக போக கூட்டம் அதிகமாகிட்டே போகுங்க. மருத்துவர்கள் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒவ்வொரு இதில் லைனில் கூப்பிட்டு டோக்கன் படி அவங்கவுங்களுக்கான சிகிச்சைகளை அளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அமைதியாகவே நடந்துகிட்ருக்குங்க. மக்கள் எல்லாருமே அமைதியாகவும் அவங்கவுங்களோட வேலைகள்லையும் ரொம்பவுமே ரிலாக்ஸாக வந்து டாக்டர்ஸை பார்த்தாங்க. நிறைய இடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருந்தாங்க முக்கியமாக. அப்புறம் சில இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு பிபி சுகர் செக் பண்ணுறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அரங்கம் தாங்க வந்து டாக்டர்ஸ் வந்து இப்போ பேச போகிற அரங்கங்க. அதுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. மக்கள் சில பேர் அங்கேயும் டாக்டர்ஸோட பேச்சை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மருத்துவர்களுக்கு மரியாதை செலுத்தி பக்கத்தில் இருக்க ராமர் கோயிலில் வந்து பரிவட்டம் கட்டி அவங்கள திருப்பியும் அவங்க முகாம் நடத்துகிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிளிப் தான் இப்போ நம்ம பார்க்கலாம். மருத்துவர்களை பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் நம்ம ஸ்கூலுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ கேம்ப் நடத்துகிற இடத்துக்கு போயிட்டாங்க. அடுத்து இவங்க ஆடிட்டோரியமில் போய் இவங்களோட அந்த விழாக்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டு கேம்ப் அட்டன் பண்ணுவாங்க. இந்த ஸ்கூலில் வேலை செய்கிறவங்க அப்படி இருக்க சில பெண்மணிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து மலர்கள் கொடுத்து வரவேற்கிறாங்க. மேடையில் அவங்க டாக்டர்ஸ் பேசுகிறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருந்தது. அங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா பரபரப்பாகவே இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே வந்து பேச போகிற கருத்துக்களை கேட்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த புக்கை கொடுத்தாங்க. இந்த புக்கை பார்த்துட்டு நம்ம அப்படியே அந்த இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதே சில நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, குத்து விளக்கு ஏற்றி. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வாங்க நம்ம போய் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் மக்களோட கருத்து ரொம்பவுமே முக்கியங்க. அதனால் போயிட்டு மக்கள் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்கக்கிட்டேயே டேரெக்டாக போய் கேட்கலாம் வாங்க.
மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
மருந்து கையிலே கொடுத்துட்டாங்க.
எல்லாத்தையும் கேட்குறாங்களா? என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன இது என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்குறாங்களா?
அதெல்லாம் கேட்டாங்க. டாக்டர் கேட்டு எழுதி கொடுத்துட்டார் இந்த சீட்டில்.
ஆ,
அப்புறம் அவிய மாத்திரை 3, தண்ணி மருந்து ஒரு பாட்டில் கொடுத்துட்ருக்காங்க.
நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
நம்ம ஊர் மாணிக்கநத்தம். ம்.
மாணிக்கநத்தங்களா? நிறையா பேர் வந்திருக்காங்களா? இந்த மாதிரி நிறையா பேர் வந்திருக்காங்களா?
ஆ ஆ நிறைய பேர் வந்துருக்கு.
நிறையா பேர் வந்திருக்காங்க. இதனால் பயனடைகிறாங்க.
அவங்க ஆ ஆ
அரிமா சங்கத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? arima sangam இப்போ நல்லது பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ நல்லது தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ஆ.
சரிங்க ஐயா, நன்றி.
இருந்து வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஜெம்மில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அப்புறம் இங்கே ட்ரீட்மெண்ட் arima sangam மூலமாக பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கே வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். நல்லா பார்க்குறாங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஏதாவது தொந்தரவு வந்தால் கோயம்புத்தூர் வர சொல்லியிருக்காங்க.
டாக்டர் எப்படிங்க ஐயா பார்க்குறாங்க?
டாக்டர் எழுதி என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதை கேட்டுக்கிட்டு நமக்கு இந்த இந்த மாதிரி உடம்பு இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை தர்றேன், சாப்பிட்டு சரியானா பாருங்கள், இல்லைன்னா கோயம்புத்தூர் வாங்க அப்படிங்கிறாங்க.
நல்லா பார்க்குறாங்களா?
நம்மளை கேட்டு எழுதிக்கிறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ மக்களுக்கு சேவை செய்கிற அரிமா சங்கத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாம் என்ன அவங்க பிடிக்குது அவங்க செய்கிறாங்க, நமக்கு நல்லானா ஆக வேண்டியது இல்லைன்னு போக வேண்டியது.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்களா?
ஆ ஆ
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்களா? சரி, அப்படியே சொல்லிடுங்க.
அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தான். நல்லா நல்லா பார்க்க சனங்களுக்கு பார்க்கணுன்னு பார்க்குறாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா மக்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லது செய்கிறவங்கள என்றைக்குமே அவங்க மறக்க மாட்டாங்க. நல்லது நம்மளால் முடிஞ்சது, அவங்களால முடிஞ்சது அவங்க ஒரு நல்லது செய்கிறாங்க. நமக்கு சரியானா சரியாக வேண்டிதான், மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஐயா சொன்னார். அது கேட்குறக்கே நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி உதவி செய்கிறவங்களுக்கு எப்பயுமே நம்ம சப்போர்ட்டாக இல்லைன்னா கூட அவங்கள வந்து இகழாமல் இருந்தது ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். எண்டிங் வீடியோ எடுக்காமல் வந்துட்டேங்க. அதனால தாங்க இப்போ மேக் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் ஓட்டி.